நம்ம தொடுப்பிழையத்தின் தோற்றத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் ஒரு தொடுப்பிழையம் எவ்வாறு தோன்றுது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆணின் விந்துவும் ஒரு பெண்ணின் முட்டையும் கருக்கட்டிய உடனே அந்த பெண்ட கர்ப்பப்பையில் பதிக்கப்படும். பதிக்கப்பட்டு மூல உயிர் ஒன்று தோன்றும். அந்த மூல உயிர் மூன்று படைகளை கொண்டிருக்கும். அதில் முதலாவது படை இந்த பச்சை கலரில் நான் காட்டியிருக்கிறது, அதை சொல்ல எண்டோடம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு இடையில வந்து கருப்புல இருக்கிறது இங்கிலீஷில் Mesoderm சொல்லக்கூடிய இடைத்தோற்படை. அதே நேரம் இந்த நீளத்தில் காட்டியிருக்கிறது ஆகவும் வெளியில இருக்கிற ஒரு படை எக்டோடம்னு சொல்லி செல்லக்கூடிய அந்த படை. நான் ஏன் இங்கிலீஷில் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம இதுக்கு பிறகு படிக்க போகிற ஒவ்வொன்றும் இங்கிலீஷ் கட்டாயம். அதுக்காக நான் இங்கிலீஷ்லேயே நிறைய விஷயங்களை சொல்கிறேன். அப்போ இந்த இடைத்தோற்படை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீசோடெர்மல் லேயரில் இருந்து தான் இந்த தொடுப்பிழையங்களான குருதி இழையம், என்பிழையம், கசி இழையம், கொழுப்பிழையம், அடர்வான தொடுப்பிழையம், தளர்வான தொடுப்பிழையம், இந்த வகையான தொடுப்பிழையங்கள் எல்லாம் தோற்றம் பெறுது. அதனால் இந்த இடைத்தோற்படையை சொல்கிற மல்டிபோட்டன் ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்லி, அது ஒரு என்ன சொல்கிற அந்த கலங்கள், அந்த மீசோங்கைமல் அந்த செல் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், மீசோடெர்மில் இருக்கிற அந்த செல்கள் களப்பிரிவுக்குட்பட்டு அதற்கு அந்தந்த அங்கத்துக்கு தேவை, அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான களங்களாக அதுவாகவே மாறக்கூடிய அந்த இயல்பு, அந்த சக்தியை கொண்டிருக்கும். அதனால் அதை மல்டிபோட்டன் ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஒரு தொடுப்பிழையம் எவ்வாறு தோன்றுது அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு நம்ம தொடுப்பிழையத்தின் ஆக்கு கூறுகளை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், தொடுப்பிழையம் பிரதானமாக மூன்று கூறுகளை கொண்டிருக்கும். 1, 2, 3. முதலாவது கலங்களை கொண்டிருக்கும், ரெண்டாவது நார்களை கொண்டிருக்கும், மூணாவது சாயத்தை கொண்டிருக்கும். அதில் இந்த கலங்கள்னு சொல்லி எடுத்தால் அந்த கலங்கள் 5 வகையான கலங்கள் இந்த தொடுப்பிழையம் கொண்டிருக்கும். முதலாவது ஃபைப்ரோபிளாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நார் அரும்பர்களை கொண்டிருக்கும், நார் அரும்பர்கள். ரெண்டாவது பெருந்தின் கலங்கள்னு சொல்லக்கூடிய மெக்ரோபேஜஸை கொண்டிருக்கும்.
பெருந்தின் கலங்கள். மூணாவது மாஸ்ட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிநாட்ட கலங்களை கொண்டிருக்கும். நாலாவது அடிப்போஸ் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கலங்களை கொண்டிருக்கும். அஞ்சாவது தமிழ் மீடியம் ரிசோர்ஸ் புக்கில் அதை வெண்குழிய கலங்கள் அப்படின்னு சொல்லி போட்டுப்பாங்க. உண்மையிலே அது பிளாஸ்மா செல்ஸ். பிளாஸ்மா செல்ஸ் என்று சொல்லக்கூடியது வெண்குழியத்தின் ஒரு வெண்குழிய கலங்களில் ஒரு வகை, அதாவது வெண்குருதி கலங்களில் ஒரு வகை தான் பிளாஸ்மா செல். நான் அதை வெண்குழியங்கள் அப்படி வெண்குருதி கலங்கள் அப்படின்னு சொல்லி போடுறேன். இது தவிர நார்கள், மூணு வகையான நார்கள் இந்த தொடுப்பிழையம் இந்த மூணு வகையான நார்களை கொண்டிருக்கும். முதலாவது கொலாஜன் நார், ரெண்டாவது சிறுவலை நார், மூணாவது மீள் சக்தி நார். இதில் கொலாஜன் நார் அப்படின்னு தமிழில் இருந்தாலும் இங்கிலீஷ்லேயும் கொலாஜன் ஃபைபர்ஸ், சிறுவலை நார்னா ரெட்டிகுலர் ஃபைபர்ஸ், மீள் சக்தி நார்னா எலாஸ்டிக் ஃபைபர்ஸ். ஸோ இது தவிர தாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு குறைதின்மமான ஜெல்லி போன்ற பதார்த்தமாகவோ அல்லது அடர்ந்த ஒரு கட்டியான ஒரு பதார்த்தமாகவோ இந்த தாயம் இருக்கலாம். அது பல்வேறு வகைப்பட்ட புரதங்களால் ஆக்கப்பட்டிருக்கும், கிளைகோபுரோட்டீன் அந்த மாதிரி. அது தேவையில்லை. இப்போ இந்த ஒவ்வொன்றுக்கும் தொழில்கள் இருக்குது. இப்போ ஃபைப்ரோபிளாஸ்ட் நாராரும்பர் கலங்கள் நார்களை சுரக்கும், மெக்ரோபேஜஸ் பெருந்தின் கலங்கள், அதே நேரம் மஸ்ட் செல்ஸ் அடிநாட்ட கலங்கள், இது ஹெப்பாரினை சுரக்கும். இது பெருந்தின் கலங்கள் அந்நிய குழியங்களை அழிக்கும், அடிப்போஸ் கொழுப்பு கலங்களை சுரக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனியாக தொழில்கள் இருக்குது. அதை நம்ம விரிவாக இந்த தொடுப்பிழையத்தின் வகையை பற்றி பார்க்கக்குள்ள, உதாரணமாக குருதி இழையத்தை பற்றி பார்க்கணும், என்பிழையத்தை பற்றி பார்க்கணும், கசி இழையத்தை பற்றி பார்க்கணும், அடர்வான தொடுப்பிழையம், தளர்வான தொடுப்பிழையம், இதை விரிவாக நம்ம பார்க்கும்போது அந்த தொழில்களை அது சில டைம் அது வேறுபடும் ஒவ்வொரு களங்களுக்கும். அப்போ அதை விரிவாக நம்ம அந்த டைமில் பார்ப்போம். ஸோ நம்ம தொடுப்பிழையத்தை பற்றி பொதுவாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் தொடுப்பிழையத்துக்கு பிரதானமாக 4 தொழில்கள் இருக்குது. உதாரணமாக நான் முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ தொடுப்பிழையம் இந்த அங்கங்களையும் கலங்களையும் இணைக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த தொடுப்பிழையம் அங்கங்களை இணைக்கும் அப்படின்னு சொன்னால் அங்கத்தில் ஒரு அங்கம் இந்த மேலணி இழையம், தசை இழையம், நரம்பு இழையம் அனைத்தையும் கொண்டிருக்கும். அப்போ ஒரு தொடுப்பிழையம் எப்படி ஒரு தசை இழையத்தோட தொடர்படும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தசை நார் இருந்தால் அந்த தசை நாரை சுற்றி ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை ஒரு படை, ஒரு லேயரை உருவாக்கும். அதே டைம் ஒரு நரம்பு இழையம் இருக்குன்னு சொன்னால், ஒரு நரம்பு இருக்குன்னு சொன்னால் அந்த நரம்பு சுற்றி ஒரு பாதுகாப்பு படையை உருவாக்கும். இந்த மேலணி இழையம் தான் பொதுவாக ஒரு மனித விலங்கு உடல்லையோ இல்லை அங்கங்களை சுற்றி போர்வையாக காணப்படும். அப்போ அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை கொடுக்கறதுக்குரிய தொழிலை இந்த தொடுப்பிழையம் செய்யும். இப்படி அனைத்தோடையும் இது தொடர்புல இருக்கிறதால இது இங்கிலீஷில் யூனிவர்சல் கனெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சரி, நம்ம இப்போ நரம்பு இழையம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை சுற்றி எண்டோனியூரியம், பெரினியூரியம், எபினியூரியம் அப்படின்னு சொல்லியும், தசை நார்களை சுற்றி எண்டோமைசியம், பெரிமைசியம், எபிமைசியம் அப்படின்னு சொல்லியும் இந்த தொடுப்பிழையங்கள் கூறுகளாகும். ஸோ அந்த இதன் அடிப்படையில் இந்த தொடுப்பிழையம் பிரதானமாக 4 தொழில்களை செய்யும். முதலாவது பாதுகாப்பு, ரெண்டாவது ஆதாரம் அல்லது தாங்குதல், மூன்றாவது இப்போ குருதி இழையம் அப்படின்னு சொல்றதும் தொடுப்பிழையத்தின் ஒரு வகை. அப்போ குருதி இழையம் என்ன செய்யணும்னு சொன்னால் பதார்த்தங்களை கொண்டு செல்லும், அது போஷணை பதார்த்தங்கள். ஸோ கொண்டு செல்லும், பதார்த்தங்களை கடத்துதல், பதார்த்தங்களை கொண்டு செல்லல், அதுவும் இந்த தொடுப்பிழையத்தின் ஒரு வகை. இது தவிர இந்த தொடுப்பிழையத்தின் ஒரு வகை தான் கொழுப்பு கலங்கள். அந்த கொழுப்பு கலங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தோலின் அடியில் இருக்கிறதால அது ஒரு வெப்ப காவலியாக, உடலுக்கு ஒரு வெப்ப காவலியாக தொழிற்படும். இப்போ வெப்ப காவலி. ஸோ இதுதான் அந்த 4 பிரதானமான தொழில்கள் தொடுப்பிழையத்தின். இது தவிர நம்ம ஒவ்வொன்ற வகையையும் இந்த தொடுப்பிழையத்தின் ஒவ்வொரு வகையையும் நம்ம விரிவாக பார்ப்போம்.